அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். டேய் சவுந்தரம், நாலரை மணி ஆனால் காப்பியை கொண்டு வந்துருவாளுக. இன்னைக்கு ஏன்னு இன்னும் காணுமே, சத்தம் போட்டு கூப்பிடல, காப்பி கொண்டு வரட்டுங்கிறாங்க பாண்டியம்மா. எக்கோ அவளை கூப்பிட்டா மானக்கேடா பேசுவா, எனக்கு காப்பியை விட மானந்தாக்கா முக்கியம், அவளை கூப்பிட்டு கேட்கறக்கு பேசாம இருந்துக்கலாக்காங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஏலே சவுந்தரம், எனக்கு வாயெல்லாம் நம்ம நம்ம நமங்கிறது தெரியுமாங்கிறாங்க. அப்படியாக்கா, அப்படின்னா புளியை எடுத்து வாயில தேய்ச்சிக்கோ, நம்ம நம்ம குறையும். நானும் தான் இந்த நேரத்துல பக்கோடாவோ மிச்சரோ சாப்பிட்டா நல்லா இருக்கும், வாய் நம்ம நம்மங்கிறது யார்கிட்ட போய் சொல்ல அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்லிக்கிட்டே திரும்பி பாக்குறாங்க. முத்துப்பாண்டி போசியோட வந்து நிக்கிறாங்க. ஏ முத்துப்பாண்டி, மார்க்கண்டாயா என்னல இருக்குது அந்த போசியில அப்படின்னு கேக்குறாங்க. அதுவா பணியாரங்கிறாங்க. அடே அப்பா, நம்ம நினைச்ச மாதிரியே வாய்க்கு ஏற்ற ருசியா வந்துருச்சு பாருக்கா அப்படின்னு சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் பாக்குறாங்க.
இல்ல
பாண்டி, கார பணியாரமா இல்ல கருப்பட்டி பணியாரமான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. கார பணியாரமாப்பா, அதில் இருக்குது புளியும் பூண்டும் போட்ட தண்ணி சட்னியும் இருக்குங்கிறாங்க. அட்டே அப்பா, கார பணியாரமும் கார சட்னியும் தூக்கெல்லாம் இருக்கு, ஆறுது பாரு சவுந்தரம் அப்படிங்கிறாங்க பாண்டியம்மா. ஆமாக்கா, இவனை தவிர நம்மளுக்கு யாரு வாங்கி தர போறாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஏன் காசு வீசினா கடையே இல்லைங்கிறாங்க முத்துப்பாண்டி.
பாண்டி
பாண்டி என யாரில் மதிக்கிறா, கடையில போய் பண்ணு கேட்டா கூட மருமவளை டார்ச்சர் பண்றா, உனக்கு பண்ணு ஒரு கேடான்னு கேக்குறாங்க. துரத்தாத ஒரே துரத்துறாங்க, என்ன செய்ய? லே வாயில நம்ம நமங்குது, ஒரே ஒரு பணியாரம் மட்டும் எடுத்துக்கிட்டுமான்னு சவுந்தரபாண்டி கேக்குறாங்க. தின்னு தின்னுங்கிறாங்க முத்துப்பாண்டி. இல்லை சிவபாலா உனக்கும் வேணுமா, நீ எடுத்து சாப்பிடுங்கிறாங்க. ஆமா, கார பணியாரம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நானும் சாப்பிட்றேன்னு சிவபாலனும் சாப்பிட்றாங்க.
சவுந்தர
சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் அக்கம் பக்கம் கூட யாரையும் பார்க்கல, வாட்டிலையும் பணியாரமும் ஒரு புட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆஹா, என்ன ருசி, என்ன பணியாரம், அடடடா மொறு மொறுன்னு இருக்குது. இந்த சட்னிக்கும் இந்த பணியாரத்துக்கும் அவ்வளவு ருசியா இருக்குது போலே சவுந்தரம்னு பாண்டியம்மா ரசிச்சு சாப்பிட்றாங்க.
எப்
ஓ, அவ்வளவு நல்லாவா இருக்குன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. அடா ஆமல பாண்டி, அவ்வளவு ருசியா இருக்குது தெரியுமா, இந்த பணியாரம் செஞ்ச கைக்கு நம்ம செம்பு வளையலே போடலாம் போங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்ப கூட இந்த கூறுகட்ட மனுஷனுக்கு தங்க வளையல் போடுறேன்னு கூட ஒரு பேச்சுக்கு கூட சொல்ல வாய் வல்ல வரு. அண்ணே, இது யார் செஞ்ச பணியாரம்னு நான் சொல்லட்டுமான்னு கேக்குறாங்க சிவபாலன். ஏய் சிவபாலா, பேசாம வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு தின்னுடா, எல்லாரும் பேசாம சாப்பிட்ற வரைக்கும் அமைதியா இருங்கன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. ஏமா நீ ரெண்டு சாப்பிட்டு பாருங்கிறாங்க. ஆ, அது மனம் என்னங்கிறது எனக்கே தெரியும், இது யார் செஞ்சாலும் தெரியுமாடா, எனக்கு இந்த பணியாரம் வேண்டாங்கிறாங்க பாக்கியம். ஏலே பாக்கியம், இது யார் செஞ்சிருப்பா? அந்த தெருவுக்கு பக்கத்துல ஓரமா உட்காந்துருக்குமே அந்த மொட்டமா பாட்டி, அந்த பாட்டி தானே செஞ்சிருக்கும்.
எப்போ
எப்போ இது இன்னுமா தெரியல, இது எங்க மாதிரி செஞ்சு கொடுத்த பணியாரம்னு சொல்றாங்க சிவபாலன். பாண்டியம்மாவும் சவுந்தர பாண்டியும் திரு திருன்னு முளைச்சுக்கிட்டு கையில வாயில பணியாரத்தை வச்சுக்கிட்டு அப்படியே பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏலே பாண்டி, சிவபாலன் சொல்றது உண்மையான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஆமாமா, எசக்கி தான் பணியாரம் சுட்டு கொண்டு வந்து ஸ்டேஷன்ல எனக்காக கொடுத்தாங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏலே முத்துப்பாண்டி, இந்த பணியாரத்தை எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னியா? ஐயோ, இது பணியாரம் தான் கொடுத்தாலா, இந்த பணியாரத்துல வேற ஏதாவது பாசனத்தை வச்சு கொடுத்தாலான்னு தெரியலையே எனக்கு. இது அந்த நசுக்கி சுட்டான்னு தெரிஞ்சிருந்தா என் கையால நான் தொற்றுக்கவே மாட்டேனே, ஐயோ வாந்தி வருதே அப்படின்னு வாந்தி பண்ற மாதிரி ஆக்டிங் பண்றாங்க சவுந்தரபாண்டி.
இது டி
சவுந்தரம், நான் வேற பல பணியாரத்தை முழுங்கிட்டேனே, அவன் ஏதாவது செய்வனை வச்சிருந்தானே என்னடா பண்ணுது, ஐயோ நான் போய் துப்புறனப்பா அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா ஓடி கவக் கவக்குன்னு வாந்தி விடுக்கிறாங்க.
ஏழு
பாண்டி, அவ பணியாரமெல்லாம் சுட்டு கொடுப்பாளாம், உன்னை வந்து ஸ்டேஷன்ல பாப்பாளாம், ஆனா உன் கூட சேர்ந்து வாழ மாட்டாளாவா, அவளுக்கு அவ்வளவு கொழுப்பேறிச்சா, இன்னைக்கு இருக்கு அவளுக்கு அப்படின்ட்டு பாக்கியம் போனதும் உடனே பரணிக்கு போன் பண்றாங்க. பரணி போன் எடுத்ததுமே என்னம்மா உனக்கு அதுக்குள்ள தகவல் வந்துருச்சான்னு கேக்குறாங்க.
ஆமாண்டி, இவ ஏண்டி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா? என்னையும் என் பிள்ளையும் பிரிக்க பாக்குறாளா? அவ மனசு பூரா பாண்டி தான் இருக்கான். பாண்டி மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கா. அதுக்கு மேல அவங்க அண்ணன் சண்முகம் மேல பாசம் வச்சிருக்கான். அவளை என்னதான் பண்றது? இப்ப அதுதான் அவளுக்கு பிரச்சனையா நிக்குதுங்கிறாங்க பரணி. ஏண்டி அவ மனசு உன்னால மாத்த முடியுமா முடியாதா? நீ கொஞ்சம் உசுப்பி விட்டேன்னா போதும், உன் புருஷ வீட்டுக்கு போக வேண்டியதானே, இங்கேண்டி இருக்கிறேன்னு நீ சொன்னீன்னா போதும், அவன் பொட்டியை கட்டிக்கிட்டு சீக்கிரம் வந்துருவாளுங்கிறாங்க பாக்கியம். ஐயோ அப்படியெல்லாம் நேரடியா சொல்ல முடியாதுமா, சும்மாவே அந்த சண்முகம் அவன் தங்கச்சியை போகணும்னு சொல்லிட்டா அப்படி ஆடுவான், இதுல இன்னும் இது வேற சொல்லிட்டேன் அவ்வளவுதான், தலையை விரிச்சு போட்டுட்டு ஆடிடுவான். அவன் மனசை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி எப்படியாவது நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன், நீ கொஞ்சம் அமைதியா நிம்மதியா இருமான்னு போனை கட் பண்றாங்க பரணி. சவுந்தர பாண்டி சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க சண்முகம். ஆனை மேல அம்பாரி வச்சு தூக்கிட்டு போனாலும் சரி, வீட்டுல மகாராணியா உட்கார வச்சிருந்தாலும் சரி, விளக்கு மாத்துக்கு பேரு விளக்குமாறு தானே. பொம்பளை பிள்ளைய எங்க கட்டி கொடுத்தாலும் அவன் அந்த வீட்டுக்கு வேலைக்காரி தான். உன் தங்கச்சியை மறுபடியும் நீ எங்க வீட்டுக்கு அனுப்புனீனாலும் அவ எங்க வீட்டு வேலைக்காரி தான் பாண்டியம்மாவும் சொல்றாங்க. அந்த ஆளாக்கி எங்க வந்து இருந்தாலும் அவ வேலைக்காரி வேலைக்காரி தான். இப்போ உங்களோட வீட்டுலயே நான் மட்டும் மகாராணியாவா இருக்கா, அங்கேயும் வேலைக்காரி தானே அவ அப்படின்னு பாண்டியம்மா இலக்காரமா கேக்குறாங்க. என் தங்கச்சி சண்முகத்தோட தங்கச்சி மட்டுமில்ல, அவ என்ன நினைக்கிறாளோ அதை நான் செஞ்சு காட்டுவேன்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு வராங்க சண்முகம். இதெல்லாம் வெளியில சொல்லிட்டு வந்தா மட்டும் பத்தாது, எசக்கி சொந்த கல்ல நிக்கிற மாதிரி நம்ம ஏதாச்சும் அவளுக்கு சப்போர்ட்டா நிக்கணும்னு நினைக்கிறாங்க சண்முகம். பரணி ரூமுக்குள்ள வராங்க. அங்க சண்முகம் கோந்துக்கிறத பார்த்துட்டு என்னடா என்ன உறங்காம ஏதோ யோசனையில இருக்க, என்ன விஷயம்னு கேக்குறாங்க பரணி. எனக்கு தூக்கம் வரல, நான் உட்காந்துருக்கேன், உனக்கு தூக்கம் வந்தா நீ தூங்குங்கிறாங்க. சண்முகம் போன்ல ஏதோ ஒரு முக்கியமான லோடெல்லாம் அதை இறக்கிருங்க இதை இறக்கிருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வைகுண்டம் மும்மரமா பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. முருகனோட பக்தி பாட்டு பாடிக்கிட்டே தீபாராதனை கட்டிட்டு இருக்காங்க. எல்லாரும் நின்று சாமி கும்பிடுறாங்க. என்னது எல்லாம் கூட்டம் போட்டு கூட்டமா நின்று சாமி கும்பிடுறீங்க, என்ன விஷயம்னு வந்து சண்முகம் கேக்குறாங்க. அண்ணே எனக்கு இப்பதான் லெட்டர் வந்துருச்சு, வேலைக்கான ஆர்டர் வந்துருச்சு, இந்தானே இதை பிரிச்சு படிச்சு பாருன்னு வீரா கொடுக்குறாங்க. எது வேலைக்கான ஆர்டர் வந்துருச்சான்னு சண்முகம் ஆச்சரியப்படுறாங்க. என்னல வீரா இவ்வளவு சீக்கிரமா வந்துருச்சான்னு கேக்குறாங்க. ஆமாண்ணே, முத்துப்பாண்டி மாமா கையெழுத்து போட்டு கொடுத்ததும் எனக்கு ஆர்டர் அனுப்பிட்டாங்கிறாங்க வீரா. ஓ கையெழுத்து போட்டு கொடுத்துட்டானா அப்படிங்கிறாங்க சண்முகம். அப்பா இனிமே ஒன்னாம் தேதியான சம்பளத்தை கொண்டு வந்து உன் கையில கொடுத்துட்றப்பா, இந்த ஆர்டரை வாங்கி சாமிக்கு முன்னாடி வச்சு கும்பிடுப்பா அப்படிங்கிறாங்க. வைகுண்டம் அந்த லெட்டர் ஆர்டரை வாங்கி சாமிக்கு முன்னாடி வச்சு கும்பிடுறாங்க. அப்பா இப்பதான் நம்ம குடும்பத்துல சாமி கண்ணை திறந்திருக்கு, இனிமே என் பிள்ளைகளுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும், எல்லாரும் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும்னு வேண்டிட்டு இருக்காங்க வைகுண்டம். அடுத்தது ரத்னா ஒரு கவரை கொடுக்குறாங்க. இது என்னத்தான்னு கேக்குறாங்க வைகுண்டம். இது என்னோட சம்பள பணம், இது என்னோட செலவுக்கு நான் கொடுக்குற பங்குங்கிறாங்க. வாங்கிக்கப்பா, இனிமே மாசம் மாசம் டான்னு நான் உனக்கு பணம் கொடுத்துருவேன், வாங்கிக்கோங்கிறாங்க ரத்னா. என்னப்பா சண்முகம் இது இப்படி கொடுக்குறாங்கிறாங்க வைகுண்டம். என்னல ரத்னா இதெல்லாம்னு கேட்குறாங்க சண்முகம். ஆமாண்ணே, என் பங்குக்கு இந்த வீட்டு செலவுக்கு பணம் வேணுமில்ல, இந்த வாங்கிக்கோங்கிறாங்க. எனக்கு சோப்பு ஷாம்பு டிஃபனு காப்பி போக்குவரத்து செலவுகள்னு எனக்குன்னு சில செலவுகள் இருக்குதுல்லண்ணே, அந்த செலவுக்காக தான் நான் இந்த பங்கை தரேங்கிறாங்க. என்னல ரத்னா என்னெல்லாமா பேசுற, ஏன் பிறந்ததுலேருந்து உன்கிட்ட பணம் வாங்கிட்டு தான் நான் உன்னை வளர்த்துனேன்னு கேட்குறாங்க சண்முகம். அண்ணே என்னுடைய பொறுப்புல இருந்து நீ வளர்த்துனது வேற, எனக்கும் பொறுப்புகள் வந்துருச்சுல்ல, நானும் மாசமானா சம்பாதிக்கிறேன், என் கைக்கு வருமானம் வந்துருச்சு, உன்னோட சுமைகள்ல நானும் பங்கெடுத்துக்க வேண்டாமா?
இந்தப்பா அப்படின்னு சொல்லி ரத்னாவும் அவங்க கவரை அவங்க அப்பா கையில கொடுக்குறாங்க. இல்லை ரத்னா கொஞ்சம் நில்லு, வேலைக்கு போய் உன் சொந்த காலில் நிக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன்.
நீ
ஆனா உங்ககிட்ட காசு வாங்கிக்கிட்டு நான் செலவு பண்ணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. காசு கொடுத்தா தான் என் தங்கச்சிகளுக்கு நான் சோறு போடுவேனா? என்ன சம்பாதிக்கிறோங்கிற திமிரு வந்துருச்சா உனக்குன்னு கேக்குறாங்க சண்முகம்.
அண்ணே
நீ தப்பா எடுத்துக்காத, நீ முன்ன மாதிரி என்ன தனி மனுஷனா தண்ணி விட்ட மாதிரி தங்கச்சிகளுக்காக காசு அரிக்கிறதுக்கு உனக்குன்னு குடும்பம் இருக்கு, அதுக்காகவாது நீ நாலு காசு சேர்த்து வைக்க வேண்டாமாங்கிறாங்க ரத்னா.
உனக்கு
இப்படி சொன்னதுமே பரணிக்கு சரியான கோவம் வருது.
இது
ஒன்னும் பங்கு கிடையாது, உன் தங்கச்சியா உன்னோட சுமையை நான் பகிர்ந்துக்கிறதுங்கிறாங்க ரத்னா. ஏண்டி குடும்பம்னு சொன்னியே, அப்ப என்ன தானே சொன்னேன்னு பரணி கேக்குறாங்க. உன்னை யார் சொன்னது? எங்க அண்ணனுக்கு எனக்கு இருக்கிற பொறுப்பை நான் எடுத்து சொன்னேன், அவ்வளவுதாங்கிறாங்க.
அண்ணே
அப்படின்னா எனக்கு தானே கல்யாணம் ஆயிடுச்சு, அப்ப நானும் தானே பங்கு தரணும்னு கேக்குறாங்க எஸ்கே. இல்ல எஸ்கே இப்ப நீ எதுக்கு ஆரம்பிக்கிறேன்னு கேக்குறாங்க சண்முகம். இல்ல கல்யாணம் ஆயிட்டா அவங்கவுங்க குடும்பம் அவங்கவுங்களுக்கு தானே.
வீரா
கல்யாணத்துக்கு முன்னாடியே சம்பாரிச்சு உனக்கு தரப்போறா, அக்காவும் சம்பாரிச்சு உனக்கு தரப்போறா, ஆனா மறுபடியும் வெட்டியா இருக்கிறது நான் மட்டும்தானே.
இப்போ
சண்முகம் சவுந்தரபாண்டி சொன்னதையெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. பொம்பளை பிள்ளைகளை எங்க கட்டி கொடுத்தாலும் அங்க வேலைக்காரி தானுங்கிறாங்க.
ஏன்
தங்கச்சி எதுக்காக வேலைக்காரியா இருக்கணும், அவளுக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சு கொடுக்குறேன்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க சண்முகம்.
ஏழு
லூசு, ரத்னா பணம் கொடுத்ததுக்கே நான் வேண்டான்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கேன், இப்ப நீ எதுக்குடி புதுசா ஆரம்பிக்கிறேன்னு கேக்குறாங்க பரணி.
இப்ப
இல்லடி பரணி, ஒட்டி ஒட்டி பிறந்திருந்தாலும் வாயு வயிறு வேற தானே.
ரத்னா
அக்கா சொன்னது சரிதான், கல்யாணம்னு ஆயிட்டா அவங்கவுங்களுக்கு தனி பொறுப்பு தானே பரணி. எப்பா என் பங்குக்கு இந்த இந்த வலையில வச்சுக்கோன்னு சொல்லி எசுக்கி அவங்க கையில போட்டிருந்த வலையில கழட்டி கொடுக்குறாங்க.
ஏண்டி
எசுக்கி எதுக்குடி இப்படி ஆளாளுக்கு இப்படி ஆடிக்கிட்டு இருக்கீங்கன்னு வைகுண்டம் கோவத்தோட கேக்குறாங்க. ஏண்டி ரத்னாவே இப்படி செய்யறாளேன்னு அவளையே நான் திட்டிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா கையில இருந்த வலையில கழட்டி கொடுக்குற, லாஜா இல்ல ஹாஸ்டலா தங்கறதுக்கு பணம் தரங்கிறீங்க?
இப்ப இது என்ன இது
உங்க வீடு, நீங்க பிறந்த வீடு, உங்களுக்கு உரிமையான வீடுடி. என்ன நடந்தாலும் இது தாய் வீடு, தாய் மடியில படுக்கிறதுக்கும் தாய் கையால வாங்கி சாப்பிடறதுக்கும் தாய் மடியில தூங்குறதுக்கும் யாராவது பணம் கொடுப்பாங்களா? எஸ்கே சொன்னா கேளு, என் கோவத்தை கலப்பாதான் மரியாதையா வலையில கையில போடு. ஏண்டி பரணி என்ன சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா? ரத்தனக்கா வேலைக்கு போறாங்க, வீராவும் இனிமே வேலைக்கு போக போறா, நான் மட்டும்தானே சும்மா இருக்கேன், நானும் ஏதாச்சும் பண்ணணுமில்லன்னு எசுக்கி அழுது குரலோட சொல்றாங்க.
நான்
ஏண்டி அப்படின்னு உங்ககிட்ட யாரடி கேட்டா?
ஒழுங்கா
ஒழுங்கா புரிஞ்சுக்கோங்கடி, பிறந்த வீட்டுல வந்து யாராவது காசு கொடுக்கணும்னு நினைச்சீங்க தொலைச்சிடுவேன் பாத்துக்கோங்க. நீங்க எல்லாரும் இந்த வீட்டு பொண்ணுங்க தான், காசு கொடுத்ததா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா தொலைச்சிடுவேன் தொலைச்சுங்கிறாங்க பரணி.
கா இந்த
வலையில் எப்பவுமே உன் கையில தான் இருக்கணும், எந்த காரணத்தை கொண்டு கழட்டக்கூடாது. போங்க, என்ன பாக்குறீங்க, போய் தூங்க போங்க அப்படின்னு பரணி அதிகாரம் பண்ணதுக்கு அப்புறம் நாலு பேரும் பேசாம அமைதியா போறாங்க. சண்முகம் பேசாம அமைதியா வந்து உட்காந்துருக்காங்க. என்னடா இவளுகெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காளுக, அவ என்னடானா சம்பளத்து பணத்தை கொடுக்குறா, இவ என்னடானா வலையில கழட்டி நீட்டுறா, நீயும் பேசாம அமைதியா இருக்கேடான்னு கேக்குறாங்க பரணி.
எனக்கு
எனக்கு ஆச்சரியமா இருக்கு, உன் தங்கச்சி எல்லாம் பண்றதை பார்த்துட்டு நீ என்னடானா வானத்துக்கும் பூமிக்கு குதிப்பின்னு பார்த்தா அவளுக்கு பண்றதையெல்லாம் பார்த்துட்டு நீ பேசாம அமைதியா இருக்கியே, எனக்கு ஒன்னும் புரியல, ஏன்டா இப்படி இருக்கேன்னு கேக்குறாங்க பரணி. எல்லாரும் என்னை காயப்படுத்துறாங்க, இது எல்லாம் பேசாம அமைதியா பார்த்துக்கிட்டு நீயும் ஊமை மாதிரி இருக்கியே, ஏன்டா என்னை என்ன பண்ண சொல்ற, நான் பேசாம நின்னுதான் ஆகணுங்கிறாங்க சண்முகம். ரத்னா சொல்றா, உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குன்னு சொல்றாளே, அந்த குடும்பங்கிறது யாரு? அவ என்னத்தானே சொன்னா சொல்லுடா, என்னத்தானே அவ சொன்னா?
ஆ
அங்க இருக்கும் உங்க இருக்கும் பணம் தரேன்னு சொல்றாளுங்க, இது பிறந்த வீடுன்னு நினைச்சார்களா இல்ல லாட்ஜுன்னு நினைச்சாளுங்களா? ரத்னா ஒரு பக்கம் சம்பளத்தை கொடுக்குறான்னா இந்த எசைக்கு ஒரு பக்கம் வலையில கொடுக்குறா. ஆமா எஸ்கையும் கொடுத்தா தான் சரியா இருக்குங்கிறாங்க. டேய் என்னடா பேசுற நீ, நீயா இப்படி பேசுறேன்னு கேக்குறாங்க பரணி. ஆமால, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு பணம் கொடுத்தா தான் சரி, பணம் கொடுக்கலினா தான் தப்புங்கிறாங்க. இப்படி ஒரு வார்த்தை சண்முக வாயிலிருந்து வரும்னு பரணியும் எதிர்பார்க்கல. இந்த பக்கமா எசுக்கியும் நின்னு கேட்டுறாங்க. அண்ணனா இப்படி பேசுது அப்படின்னு தலையிலேயே இடி விழுந்த மாதிரி அப்படியே நிக்கிறாங்க. எசுக்கி ரெண்டு கையில இருந்த வலையிலையும் கழட்டிக்கிட்டு வந்து, அண்ணே இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு பணம் கொடுக்கலினா தானே தப்பு, இந்தா நீயாவது வாங்கிக்க அப்படின்னு சொல்லி நாலு வலையிலையும் கழட்டி அண்ணன் கையில கொடுக்குறாங்க.
எஸ்கே இத
பார்த்ததும் பரணிக்கு மனசு பகீருங்குது. ஏ எசுக்கி, இவன் சொல்றதுல வேற ஏதோ அர்த்தம் இருக்கு, நீ தப்பா புரிஞ்சுக்காதீங்கிறாங்க பரணி. எங்க அண்ணங்கிட்ட நான் பேச வேண்டிய விஷயம், நீ ஒண்ணு இதுல தலையிடாம உன் வேலை என்னமோ அதை பாருன்ட்டு போறாங்க. எஸ் எஸ்கி கொடுத்த வலையில சண்முகம் வாங்கிக்கிறாங்க.
கே
டே என்னடா அவதான் கோட்டிக்காரி மாதிரி ஏதோ பண்ணிட்டு போறான்னா நீயும் அந்த வலையில வாங்கி வச்சுக்கிட்டேன்னு கேக்குறாங்க பரணி. இந்த வீட்டுல இருக்கணும்னா இப்படிதான் நடக்கணும்னு சண்முகம் உறுதியா சொல்றாங்க. இதை கேட்டதும் பரணி ஆடி போய் நிக்கிறாங்க. பொழுது விடிஞ்சதும் வெட்டுக்களையும் உடன்கடியும் கொண்டு வந்து ஏதோ மனு கொடுத்துட்டு இருக்காங்க. அதை சண்முகம் படிச்சு பார்த்துட்டு என்னடா ஒருத்த வேணுங்கிறா ஒருத்த வேண்டாங்கிறா, யாருக்குடா பஞ்சாயத்து பேசுறதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்த பாதாள சாக்கடை வேணுங்கிறா, ஒருத்த வேண்டாங்கிறா, யார் பக்கம் பேசுறதுன்னு ஒண்ணுமே புரியலையே. பாதாள சாக்கடையோட சுத்திகரிப்பு மையம் அதை அவன் வீட்டுக்கு பக்கத்துல வர்றதுனாலதான் அதை வேண்டான்னு அவன் மனு கொடுத்துருக்கான். இது கூடவா உனக்கு புரியலன்னு உடன்குடி விளக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. மூணு பேரும் நின்னு பேசிட்டு இருக்கும்போது கண்ணாடி போட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு ஜம்முன்னு மளிகை சாமானமா ஒரு வண்டியில ஏத்திக்கிட்டு போறாங்க. ஏய் சண்முகம், உன் கடைக்கு ஏத்தாப்புல யாரோ உனக்கு போட்டியா மளிகை கடை வைப்பாங்க போல இருக்கு, அது யாருன்னு போய் பார்க்கலாம் வாங்கன்னு சண்முகம் உடன்குடி வெட்டிக்கிளி மூணு பேரும் போய் பாக்குறாங்க. மளிகை சாமானமா ஏத்திக்கிட்டு வந்து நிக்கிறது எசக்கி. எசக்கி வைக்க போற மளிகை கடைக்கு சண்முகம்னு பேர் வச்சு பெரிய ஸ்டோரா வைக்க போறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.